நற்சிந்தனைகள். சூழ்நிலைகள் மாறும்போது பலரது வார்த்தைகள் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். இந்த நொடி மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த நொடிதான் வாழ்க்கை. மகிழ்ச்சி என்ற சாவியை தேடி அலைய வேண்டாம், அது நம்மிடம்தான் உள்ளது. வாழ்க்கையில் ஏற்படும் இருளை புன்னகையுடன் கடந்து செல், வாழ்க்கை பிரகாசிக்கும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றுமே இல்லை. வாழ்க்கையில் உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் அந்த கடவுளே நேரில் வந்தாலும் பயன் இல்லை. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே, அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். முடிவை பற்றி கண்டுகொள்ளாதே, முதலில் முயற்சி செய். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி. உன் காயத்தை வெற்றியின் கதவுகளாக பார். நீ உணரும் வழிகளை அதில் செல்லும் வழிகளாக பார். உயர்வான சிந்தனை, அயராத உழைப்பு, சரியான திட்டமிடல், நேர்மையான செயல்பாடு இருந்தால் உங்களை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் விடவும் உங்களை அதிகம் தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே. கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். கட்டளையிடும் பதவி தானாக வந்து சேரும். எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வியர்வை துளிகளை ஊற்றிக் கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக. இருள் சூழ்ந்த ஒளிகளே அதிகம் பிரகாசிக்கின்றன வாழ்க்கையின் பாதைகளில். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் உண்மையான வெற்றி. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.